ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நாட்டை பாதுகாக்க எப்படி பார்டரில் இராணுவப்படை நம்மளுக்காக உழைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய உடம்பை பாதுகாக்கிறது பார்த்திங்கன்னா முக்கிய இடத்துல இருக்கிறது இம்யூனிட்டி பவர். நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல அதிகம் வந்துட்டாலே பார்த்திங்கன்னா பாதி நோய்க்கு இடமே இல்லாமல் போயிடுங்க. அப்படிப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய பொருள் தான் நாம் இன்றைக்கி வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஏஎன்ஏன்னு சொல்லக்கூடிய பல வியாதிகள் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தியை, நோய் எதிர்ப்பு சக்தி எதிர்த்து போராட முடியாமல் உங்கள் உடம்புக்குள்ளேயே உங்களே பாதிக்குது. அந்த நோயெல்லாம் வராமல் இருக்குன்னா இந்த ரெமடியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் முழு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இந்தியன் கோஸ்பெரின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். முழு நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் இ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய ஒரு வர பிரசாதம் தாங்க இந்த நெல்லிக்காய். ஆயுர்வேதத்துலேயும் சித்த மருத்துவத்துலேயும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இல்லாத மருந்தே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதாம் பருப்பு, அதாவது பாதாம் பருப்பில் வந்து தோல்களை நீக்காமல் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பில் பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து அதிகரிக்கக்கூடிய திறன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணையத்தில் இன்சுலின் சுரப்பியை அதிகரிக்கக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது, கண் பார்வை திறனை அதிகரிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய விதைகளை நீக்கிருங்க. பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நல்ல உடல் புஷ்டியான உடலே கொடுக்கக்கூடியது, பளபளப்பான சருமத்தை கொடுக்கக்கூடியது. அதையும் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. கருப்பு காஞ்ச திராட்சை, இது வந்து ரத்தத்தை வந்து அதிகப்படுத்துது. பிளட்டோட சர்க்குலேஷன் லெவல் இன்க்ரீஸ் லெவல் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துது. அதனால் கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க. கருப்பு எள் எடுத்திருக்கேன். இது எலும்புகள் இருக்கக்கூடிய புற்றுநோய்களை போக்கக்கூடியது, மார்பகத்தில் வரக்கூடிய புற்றுநோய்களை போக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை போக்கக்கூடியது. அதனால் கருப்பில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வெள்ளை எள்ளும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டுமே ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது நம்மளுடைய உடம்புல. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை நீக்கக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா உடம்புல நல்ல பலத்தை தரக்கூடியது. அதனால வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாமே நான் தேன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுத்தமான காட்டு தேன், மலை தேன் கிடைச்சா இதை விட அருமை தான். அதை வந்து எவ்வளோ விகிதம் எடுக்கலாம்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா 100 கிராம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாதாம் பருப்பு தோலை நீக்காமல் 100 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, அதுவுமே கருப்பு எள்ளு 50 கிராம், வெள்ளை எள்ளு 50 கிராம், அதுவுமே ஆல்ரெடி 100 கிராம் சேர்த்துருக்கேன். கருப்பு காய்ந்த திராட்சை அதுவுமே 100 கிராம் சேர்த்துருக்கேன். 100 கிராம் பேரிச்சம்பழம் அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு பெரிய பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 50 கிராம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். எல்லாமே 100 கிராம் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை மட்டும்தான் 50 கிராம் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு பெரிய பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 300 கிராம் பார்த்தீங்கன்னா நான் தேன் சேர்த்துருக்கேன். இதாவது தேனை சேர்க்கறதுனால சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னு கேள்வி வரும். கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஏன்னா முழு நெல்லிக்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தேனை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதனால் நம்மளுக்கு வந்து அவ்வளோ சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. நாம் வந்து ஒரு டீஸ்பூன் தான் டெய்லி சாப்பிட போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து சுகர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. குழந்தைங்க பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெய்லி ஒரு டீஸ்பூன் கொடுத்துருங்க. அவங்களுக்கு வந்து நல்லா வந்து படிக்கிறது கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய எஜுகேஷன் லெவல் வந்து அதிகமாக ஆக அவங்களுடைய ஞாபக சக்தியுமே பார்த்திங்கன்னா கூடிக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை டெய்லி குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு ஸ்பூன் கொடுத்துருங்க. நாமளுக்கு டெய்லி வந்து என்னெல்லாம் சாப்பிடணும், காப்பர், புரதம், அயன், கால்சியம், விட்டமின் இந்த ஏகப்பட்ட நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட புரதம் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதெல்லாம் வந்து எதில் கிடைக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நட்ஸ் வகைகளாக சேர்த்து நீங்கள் டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய உடம்புக்கு ரொம்பவே இதை மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வரவங்க கண்டிப்பாக டெய்லி நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க. ஏன்னா ஃபிக்ஸ் வந்து நம்ம பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட்டு வந்து சர்க்குலேஷன் ஒழுங்காக இல்லாததுனால தான் ஃபிக்ஸ் வருது. நீங்கள் டெய்லி இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடும் போது ஃபிக்ஸ் வந்து அப்படியே வர்றது வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வரவே வராதுங்க. இந்த ரெமடியை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. பல்வேறு வகையான நோயிலிருந்து நீங்கள் எளிதில் வெளியேறலாங்க. இந்த மாதிரி ரெமடியை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நோய் இல்லாத வாழ்வே குறைவில்லாத செல்வம். நீங்களும் யூஸ் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.